சென்னை அப்போலோ மருத்துவமனையில் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அது குறித்தான புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்பொழுது மருத்துவர் ராமதாசுடைய புகைப்படங்கள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் ஏதேனும் அறிக்கைகள் வெளியாகியிருக்கா? விவரங்கள்.
அருணேஷ், தற்போது வரை மருத்துவமனை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ தகவல் என்பது வெளியாகவில்லை. அதே நேரத்தில் தகவலாக செய்திகள் பகிரப்பட்டிருக்கிறது என்று அவர் ராமதாஸை பொறுத்தவரைக்குமே, பாமக நிறுவனர் ராமதாஸை பொறுத்தவரைக்குமே கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் ஓபன் ஹார்ட் சர்ஜரி என்பது அவருக்கு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் தொடர்ச்சியாக 3 மாதங்களுக்கு ஒரு முறை அதற்கான அந்த பரிசோதனைகளை வழக்கமாக மேற்கொள்வது வழக்கமாக வைத்திருந்தார். அப்படி பரிசோதனை செய்யும் பொழுது அவருக்கு இதயத்தில் ஒரு அடைப்பு இருப்பதாகவும் அது ஆஞ்சியோ செய்து சரி செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்று காலை அவருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது அவருடைய புகைப்படத்தை அக்கட்சியினுடைய கொள்கை கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பகிர்ந்திருக்கிறார். அதில் ராமதாஸ் மருத்துவர்களோடு விவாதிக்கக்கூடிய அந்த காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. அவருடன் ராமதாசனுடைய மனைவி சரஸ்வதி, GK மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருக்கிறார்கள். மகள் காந்திமதி கூட உடன் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த அன்புமணி ராமதாஸ் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார். தந்தையின் உடல் சீராக இருப்பதாகவும் அவருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டிருக்கிறது. 6 மணி நேரம் கழித்து அவர் வீடு திரும்பலாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். 2 நாட்கள் முழுமையாக அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று தெரிவித்திருந்தார்கள். அதே நேரத்தில் தன்னை அதாவது மருத்துவர்கள் அவருக்கு ஆஞ்சியோ செய்திருப்பதால் தன்னை அவரை பார்க்க முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் புகைப்படங்களை உடனடியாக GK மணி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதில் GK மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் எல்லாம் ராமதாஸோடு இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் இருக்கிறது. ஆனால் அன்புமணிக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமணியை சந்திக்க ராமதாஸ் மறுத்துவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.